ஹாய், வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2026இல் ஒன்றாம் எண்ணில் பிறந்தவர்களாம் எப்படி இருக்க போகிறாங்கன்னு பார்க்க போகிறோம். சரிங்களா? இது நம்மளுடைய ப்ரொடக்ஷன் தான். ஒரு சிலருக்கு செட் ஆகலாம், ஒரு சிலருக்கு செட் ஆகலாமல் இருக்கலாம். சரிங்களா? அது எப்படி ஆகும் ஆகாதுன்னு நாளை காலையில் 6 மணிக்கு லைவாக பாருங்கள், தெரியும். உங்கள் சந்தேகத்தை நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான பதிலும் கிடைக்கும். சரி, இப்போ பொதுவாக 2026 கூட்டினீங்கன்னா அதோட நம்பர் பார்த்தீங்கன்னா 10. அதே மாதிரி நீங்கள் பிறந்த தேதி வந்து 1ஆம் தேதியோ 10ஆம் தேதியோ 19ஆம் தேதியோ 28ஆம் தேதியோ இருந்தால் கண்டிப்பாக இந்த வருடம் உங்களுக்கு ஃபேவரான வருடங்க. சரிங்களா? அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக அந்த வருடத்தில் நீங்கள் ஏதோ ஒரு சாதனை புரிய போகிறீங்க. அது ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு குழந்தை பிறக்கலாம், அல்லது உங்களுக்கு கல்யாணம் ஆகலாம், இல்லை ஒரு நல்ல ஜாப்க்கு போகலாம், இல்லை வேறு எதான சொத்து வாங்கலாம். இது மாதிரி ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன ஆசை கூட கண்டிப்பாக இந்த இதில் வந்து நடக்கும் வாய்ப்பு நிறையவே தெரியுதுங்க. சரிங்களா? ஏன்னா இயரும் ஒன்று குறிக்குது, நீங்கள் பிறந்த தேதியும் ஒன்று குறிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கனெக்டிவிட்டியை பொறுத்த வரைக்கும் 90க்கு 90க்கு மேலே தான் எபோ எல்லாமே பாசிட்டிவாக கிடைக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாத உங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல நீங்கள் அவமானப்பட்டீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நிற்கணும்னு ஆசைப்படுவீங்க. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா, அஜித்தோட பிறந்த தேதி பார்த்தீங்கன்னா 1 மே மாதம் 1ன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அஜித் எவ்வளோ கஷ்டப்பட்டு இப்போ எந்த நிலைமையில் இருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்கள். இதுதாங்க ஒன்றுக்கு அடையாளம். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஒன்றோட கனெக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா 1 5 9. நம்ம ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா திரிகோணம்னு சொல்லுவாங்க, அதே தான் 1 5 9. இது மூணும் வந்து கனெக்டிவிட்டி சூப்பராக இருக்கும். இந்த 3 தேதியில் நீங்கள் எந்த தேதி எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு அந்த தேதி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்கும். சரிங்களா? உங்களுக்கான சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா ஒரு சில டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமான பதற்றம் அல்லது வேர்வை சுட்டிங் இதெல்லாம் நடக்கும். சரிங்களா? அதாவது சில டைம்ஸில் வந்து நீங்கள் முடிவெடுக்க முடியாத சூழ்நிலையெல்லாம் உண்டாகும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக இருந்தீங்கன்னா அடுத்த நொடியே என்ன பண்ணலான்னு உங்களுக்கு மூளைக்கு வந்து எட்டுங்க. அந்த அளவுக்கு வந்து நல்ல அதிகமான ஸ்ட்ரென்த்தான வருடமாக இது இருக்குது. சரிங்களா? அதனால் முழுக்க முழுக்க.